அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம கேது தோஷம், உங்கள் ஜாதகத்தில் கேது தோஷம் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும், அதற்கான பரிகாரம், முறையான பரிகாரம் என்ன செஞ்சால் நமக்கு தீரும், அதன் பாதிப்பு நமக்கு நெருங்காது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக கேதுங்கிறது ஒரு சர்ப கிரகம். ராகு கேது, அதாவது ராகு வந்துட்டு தலைப்பகுதி, கேது வந்து வால் பகுதி. அப்போது இந்த கேது பகவான் பார்த்திங்கன்னா வால் பகுதி மட்டும், அதாவது தலை இல்லாத ஒரு அமைப்பை கொண்ட ஒரு பாம்பு கிரகம். இப்போது இந்த கிரகத்துக்கு பார்த்திங்கன்னா சொந்த வீடு கிடையாது, அதே மாதிரி ஒரு உருவம் கிடையாது. இப்போது இந்த கேது பகவானை பார்த்திங்கன்னா ஞானக்காரகன், மோட்சக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கேதுன்னு சொன்னாலே பயம் நிறைய பேர்த்துக்கு. கேது திசை நடந்தாலோ இல்லை கேது தோஷம் நம்ம ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலோ கண்டிப்பாக நிறைய பேர் ரொம்ப பயப்படுவாங்க. அதை அந்த கேது புத்தி நடந்தாலோ ரொம்பவுமே பயம் அந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். கேது அவ்வளோ பயமானவரா அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்படி ரொம்பவும் பயமானவரும் கிடையாது. இப்போ கேது இல்லாமல், அதாவது நமக்கு மோட்சக்காரகனே அவர் தான். கேது இல்லாமல் நம்ம கண்டிப்பாக முக்தி நிலையை அடைய முடியவே முடியாது. கேது தான் ஒருத்தருக்கு ஞானத்தை தரக்கூடியவர். அவங்க ஒரு ஆன்மீக ரீதியாக ஈடுபாடு இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒருவருக்கு வந்து தெய்வீக ஈடுபாடு அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா கேது பகவான் தான். இப்போ இந்த கேது பகவான் வந்துட்டு நம்ம ஜாதகத்தில் கொஞ்சம் கோளாறாக மோசமான இடங்கள்லோ இல்லை அமைப்பு வந்து கொஞ்சம் தோஷமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம லக்னத்துக்கு 1, 2, 7, 8ஆம் இடங்களில் இருக்கிறது ராகு கேது தோஷம் சொல்லுவோம். இதுவும் போக 4ஆம் இடம் 5ஆம் இடத்தில் கேது பகவான் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் தோஷத்திற்கான ஒரு இதுதான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 4ஆம் இடம்ங்கிறது நம்ம தாயார் வாகனம் வசதி இந்த மாதிரி இடம். அந்த இடத்தில் கேது பகவான் இருக்கும்போது கொஞ்சம் அதற்கான ஒரு சின்ன சின்ன ட்ரபிள் கண்டிப்பாக கொடுப்பார். அதே மாதிரி 5ஆம் இடம் என்பது வந்துட்டு பூர்வ புண்ணிய ஸ்தானம். அங்கு கேது பகவான் இருக்கும்போது நம்ம பூர்வ புண்ணியத்தில் ஏதோ ராகு கேது தோஷம் இருப்பதாக ஒரு அறிகுறி தான் அந்த கேது வந்து 5ஆம் இடத்தில் இருப்பது. அதுவும் இல்லாமல் புத்திர ரீதியான சில பாதிப்புகள் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து அந்த கேது பகவான் எந்த சாரம், எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை கொண்டிருக்கிறார் அப்படின்னு பொறுத்து இது பலன்கள் வந்து கொஞ்சம் வேறுபாடு ஆகலாம். பொதுவாக உங்களுக்கு இப்போ ராகு கேது தோஷம், குறிப்பாக கேது வந்து ரொம்ப தோஷ அமைப்பில் இருக்கார் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால் இருக்கக்கூடிய தெய்வங்களாக வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது கேதுவே வால் பகுதி தான். அப்போ நம்ம அந்த வால் இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து அந்த தோஷங்கள் பெருமளவு குறைய வாய்ப்பு இருக்குது. அது என்ன தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர். இப்போ ஆஞ்சநேயர் வந்து வால் வச்சுருக்காரு. அதே மாதிரி அவரோட தலை வந்து மனித உருவம் கிடையாது. அதே மாதிரி விநாயகர் பார்த்திங்கன்னா அவர் உருவம் வந்து தலைப்பகுதி வந்துட்டு யானையின் உருவம் கொண்ட தலை தான். அப்போ விநாயகர் வழிபாடு செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் சரபேஸ்வரர் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி வாராகி அம்மனை வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனுடைய முகமும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர் வழிபாடு, நரசிம்மருக்கு கூட சிம்ம முகம் கொண்டதாக அமைப்பு இருக்கிறதுனால நரசிம்மரையும் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நம்ம தலை வந்து வேறு மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை உக்கிர தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி வேறு மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இந்த கேது தோஷம் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம அதிலேருந்து ரொம்பவுமே தப்பிச்சுக்கலாம். ஒரு 80% கண்டிப்பாக அந்த பாதிப்பு இருந்துச்சுன்னா அதிலிருந்து நம்ம விடுதலை கண்டிப்பாக கிடைக்கும். நல்லது நடக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த நம்ம வழிபாடு, இந்த தெய்வங்களை வந்து தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அது உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் வழிபாடு செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த கிழமை போகிறதுக்கு இஷ்டமோ போய்க்கலாம். அந்த மாதிரி என்ன உங்களுக்கு பிரியமோ, நெய்வேத்தியம் கொடுக்கறதுக்கு பிரியமோ அதை நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதில் எந்த தப்பும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் புற்றுக்கு பால் ஊற்றி கொண்டே வந்தீங்க அப்படின்னாலும் கேது தோஷம் கண்டிப்பாக பெருமளவு வேலை செய்யாது. இன்னும் சிறப்பாக செய்யணும் அப்படின்னா காளகஸ்தி சென்று ராகு கேது தோஷ நிவர்த்தி 3 வருடத்திற்கு ஒரு முறையாவது செஞ்சுட்டு வரணும். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம லைஃப் லாங்காக கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த தோஷங்கள் ரொம்ப கடுமையாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக 3 வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யணும் காளகஸ்திக்கு சென்று. இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சிறப்பை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.